ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி எல்லோரும் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, அத்தை வந்துட்டு இன்றைக்கி சாமிக்கு வந்துட்டு வேண்டுதல் வச்சுருந்தாங்க, முடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க.
சொல்லு.
எங்கே முகம் போனாலும் தங்க முகமாக வரணும் சாமி கோவிந்தா. நாராயண்.
இதுக்கு எதனா ஒரு பேப்பர் எடு பாப்பா.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அத்தைக்கு மொட்டை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னாக்கா எங்கள் மாமனாரோட அண்ணன், அதாவது என்னோட பெரிய மாமனார் இறந்து இன்னும் வருஷம் கூட திரும்பலை. ஸோ அதனால் மொட்டை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் அடிக்கலை. இப்போ போய் நம்ம சாமியை கும்பிட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எங்கள் இப்போ நாங்கள் லைனில் நின்றுட்டு இருக்கிறோம். உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறோம் பாருங்க. பய என்னமோ பண்ணுப்போம். ஃப்ரெண்ட்ஸ் உள்ள ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. நாங்கள் போய் சாமி கும்பிட்டு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி எல்லோரும் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, அத்தை வந்துட்டு இன்றைக்கி சாமிக்கு வந்துட்டு வேண்டுதல் வச்சுருந்தாங்க, முடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. என்ன கோயில்னா பண்ணாரி கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு
சத்தியமங்கலம் பண்ணாரி கோயிலுக்கு போகிறோம்.
அங்கே போயிட்டு உங்களுக்கு அந்த கோயிலை பற்றி, பண்ணாரி சாமியை பற்றி முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு நான் கலெக்ட் பண்ணி சொல்கிறேன். சொல்ல விருப்பம் இருக்கிறவங்க வந்து சொல்லுவாங்க. பட் நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்குறேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம கணபதியில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் டேஸ்டி பேக்கரின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கரி இருக்குது. அந்த பேக்கரியில் தான் டீ குடிக்க வந்தோம். ஸோ எங்கள் வீட்டுக்காரர் டீ குடிச்சிட்ருக்காரு, நானும் பாப்பாவும் பாதாம் மில்க் குடிக்கிறோம். பாருங்கள், எங்கள் பாப்பா வந்துட்டு கை காட்டுவா பாருங்கள். ஸோ என் பக்கத்தில் உட்காந்துட்ருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் வீட்டுக்காரோட அக்கா பொண்ணு தான் உக்காந்துட்ருக்கா. ஸோ அவள் தான் எங்கள் கூட வரா. அவள் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து கிளம்புறோம். இப்போ பாருங்கள், எங்களுக்கு வந்துட்டு பண்ணாரி பஸ்ஸு கிடைக்கல, சத்தியமங்கலம் பஸ்ஸு தான் கிடச்சிது. ஸோ நம்ம சத்தியமங்கலத்துக்கு போயிட்டு அங்கேருந்து நம்ம பண்ணாரிக்கு போவோம். இப்போ வாங்க நம்ம பண்ணாரி சத்தியமங்கலம் பஸ்ஸில் ஏறி அங்கே போகிற வழியில் உங்களுக்கு என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கை காட்டுறேன் பாருங்கள். எங்கள் வீட்டுக்கார் பின்னாடி இருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பஸ்ஸில் வந்துட்டு பாட்டு ஓடிட்டு இருக்கிறதுனால நாங்கள் வந்துட்டு ஸ்பீடாக காப்பிரைட் வந்துடும்னு சொல்லிட்டு ஸ்பீடாக ஓட்டி விட்றேன் பாருங்கள். நான் வந்துட்டு முன்னாடி உக்காந்துட்ருக்கிறேன், எங்கள் வீட்டுக்காரர் பின்னாடி உக்காந்துருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா தெரியும், பஸ்ஸு காலியாக, சீட்டு எந்த இடத்துல காலியாக இருக்கும் அந்த இடத்துல நாங்கள் எல்லாம் உக்காந்துட்டோம். அத்தை வந்துட்டு எனக்கு ஆப்போசிட்டில் உக்காந்தாங்க. எதனால் இப்படி உக்காந்தோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜன்னல் ஓரமாக உக்காடுறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அதனால நானும் பாப்பாவும் ஒரு ஜன்னல் ஓரத்தில் ஒரு பஸ் ஒரு ஸ்டா ஒரு சீட்டில் உக்காந்தோம். இவர் ஒரு சீட்டில் உக்காந்தாரு. அத்தை அத்தையும் எங்கள் நாத்தனார் பொண்ணும் தம்பியும் என் பையனும் ஒரு சீட்டில் உக்காந்தாங்க. அப்புறமா எங்கள் மாமாவும் எங்கள் வீட்டுக்காரரும் ரெண்டு பேரும் ஒரு சீட்டில் உக்காந்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம இப்போ அப்படியே பஸ்ஸுலேயே பயணம் போயிட்டு போயிட்டுருக்குறோம். நீங்களும் எங்கள் கூட வாங்க. இப்போ நம்ம வந்து சத்தியமங்கலத்தில் போய் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நாங்கள் வந்துட்டு புளியம்பட்டி கிட்ட கிட்ட போயிட்டுருக்குறோம். ஸோ புளியம்பட்டிக்கு போயிட்டு அங்கேருந்து தான் நமக்கு வந்துட்டு சத்தியமங்கலத்துக்கு அந்த அந்த வழியே தான் போகுது. ஆனால் செம்மையாக இருந்தது, ஜாலியாக இருந்தது. நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக போனதுனால ஒரு டிப்ரெஷன்லேருந்து வெளில வந்த மாதிரி இருந்தது எங்களுக்கு. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் வெளியில் போய் இந்த ஒரு ஃபேமிலி ட்ரிப்பாக நாங்கள் போனோம். செம்ம ஜாலியாக செம்ம ஃபன்னாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம ச சத்தியம இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம புளியம்பட்டி கிட்ட வந்துட்டோம். இப்போ அப்படியே நம்ம போயிட்டே இருக்கலாம். போகணுமுனாக்கா புளியம்பட்டியை கொஞ்சம் தாண்டி போகணுமுனாக்கா சத்தியமங்கலத்துக்கு நம்ம ரீச் ஆகிடுவோம். சத்தியமங்கலத்துக்கு போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே, போகிற வழியில் உங்களுக்கு என்னென்ன ஊர் வருதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே போட்டே வருவேன் பாருங்கள். இதுதான் சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்டு. பாருங்கள், எங்கள் மாமா நிற்கிறாரு. நானும் எங்கள் அண்ணி பொண்ணு எங்கள் மாமியார் எல்லாம் கொஞ்சம் பாப்பா வாமிட் பண்ண போயிட்டான்னு சொல்லிட்டு அவளை கூட்டிகிட்டு போனோம். வாஷ்ரூமுக்கு கூப்பிட்டு போய் அவளை வாமிட் பண்ண வச்சுட்டு கூட்டிகிட்டு வந்தோம். ஓகே மக்களே, இப்போ நம்ம வந்துட்டு பண்ணாரி பஸ் ஏறியாச்சு. இப்போ கோயிலில் போய் உங்களை நான் கவனி சந்திக்கிறேன். வாங்க மக்களே, இப்போ நம்ம வந்துட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ நான் அப்படியே உங்களுக்கு போயிட்டே இருக்கலாம். வாங்க போய் சாமி கும்பிடலாம் வாங்க. தான் போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு கீழே போய் போயிட்டு மொட்டை அடிக்கணும்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் அங்கே தான் போயிட்டுருக்கோம் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் அப்படியே வந்துட்டு வந்துட்டு இருந்தோம். ஒரு சைடில் பார்த்தீங்கன்னாக்கா கடைங்கெல்லாம் உங்களுக்கு அப்படியே தெரியும் பாருங்க. இந்த கடைங்களை அப்படியே தாண்டி நாங்கள் போயிட்டே இருந்தோம் மொட்டை அடிக்கிறதுக்கு. போகிற வழியில் பார்த்தாக்கா எல்லாம் பந்தல் போட்டு பொங்கல் வச்சுக்கிட்டு கெடா வெட்டி விருந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். இது வந்துட்டு ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காக இப்படி சொல்கிறேன்னாக்கா, நடு காட்டில் நடு வனத்தில் இருக்குது சுயமாக வந்த சாமி இது, சுயமாக வந்த சாமி. ஸோ சுயமாக வந்த சாமின்றதுனால பயங்கர சக்தி வாய்ந்த சாமி. இந்த கோயிலில் வந்துட்டு எல்லாரும் விசிட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் உங்களுக்காக எல்லாம் வேண்டி இருக்கேன். ஸோ நீங்களும் எனக்காக ஒன்றே ஒன்று பண்ணுங்கள். என்னன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வந்துட்டு சாமி கும்பிட போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம இப்போ லைனுக்கு போகலாம். போய் அப்படியே சாமி கும்பிட்டு நம்ம வந்துட்டு வெளியில் வரும்போது உங்களுக்கு என்னென்ன பார்த்தேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
எங்கே முகம் போனாலும் தங்க முகமாக வரணும் சாமி கோவிந்தா நாராயண
இதுக்கு எதனா ஒரு பேப்பர் எடுப்பாப்பா.
நாராயண கோவிந்தா.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அத்தைக்கு மொட்டை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னாக்கா எங்கள் மாமனாரோட அண்ணன், அதாவது என்னோட பெரிய மாமனார் இறந்து இன்னும் வருஷம் கூட திரும்பலை. ஸோ அதனால் மொட்டை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் அடிக்கலை. இப்போ போய் நம்ம சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம்.
கடை வெட்ட சொல் கடை வெட்டுறது
அங்கே பாருங்க, கெடா வெட்டி விருந்து வச்சுட்டு இருக்காங்க.
பாருங்க மக்களே, அங்கே எல்லாம் டென்ட்டு மாதிரி போட்டு கடை வெட்டிட்டு இருக்கிறாங்க.
கெடா வெட்டி மரத்தில் ஊஞ்சல் கட்டி குழந்தைய தொட்டில் பார்த்தீங்கன்னாக்கா. ஸோ இப்போ மொட்டை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. ஓகே, நம்ம சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பலாம்.
சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து கிளம்பலாம்.
கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கம்மியானதுக்கு அப்புறம் போகலாம், பஸ் ஏறலாம். இந்த வெயில் இருக்கும்போது வரும்போதே வெயில் பட்டை கிளப்புது.
போகலாம் மக்களே, வாங்க.
போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இங்க இப்போ நாங்கள் லைன்ல நின்றுட்டு இருக்கிறோம். உங்களுக்கு பேக் கேமரால காட்டுறோம் பாருங்க. பயங்கர கூட்டமா இருக்கும். இங்க முன்னாடி காட்டுறேன். ஸோ எனக்கு முன்னாடி இத்தனை பேரு, எனக்கு பின்னாடி பாருங்க.
பாருங்க மக்களே, சரியான கூட்டம்.
பேக் கேமரா போடுங்க.
சிவானி.
கீழே எங்க போற? நல்லா நடந்து அதுக்குள்ள போய் நுழையிற, போய் தலை மாட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணுவேன்? என்னமோ பண்ணு போ. இறங்கு கீழே பாரு. போனு ஃப்ரெண்ட்ஸ், உள்ள ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. நாங்கள் போய் சாமி கும்பிட்டு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். ஓகே.